dhanush அதே மாதிரி அனிருத்தோட கோம்போ மீண்டும் அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. டிஎன் ஹனி அப்படின்னு சொன்னாலே சூப்பரான ஒரு காம்போ. விஐபியில் வந்து நம்ம பார்த்துருந்துருப்போம். விஐபி மட்டும் இல்லை, மாரி அப்படின்னு நிறைய திரைப்படங்கள்ல இவங்க ரெண்டு பேரோட காம்போ வந்துட்டு அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பல வருடங்கள் கழிச்சு ரெண்டு பேரும் இணைய போறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. அதுதான் லப்பர் பந்து திரைப்பட இயக்குனரோட நம்ம dhanush நடிக்கக்கூடிய திரைப்படத்துக்கு நம்ம anirudh வந்துட்டு இசையமைக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட பாடல் அப்படின்னு கேட்கும் போதே சூப்பரா இருக்கும். ஹனியோட மியூசிக்ல தனுஷோட பாடல் அப்படின்னு கேட்டாலும் நல்லாவே இருக்கும். ஸோ மீண்டும் அந்த ஒரு காம்போவை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. தனுஷோட எந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ இருக்கக்கூடிய சினிமா கதைகளை எடுத்தீங்கன்னா நிறையவே உண்மையான சம்பவங்களை மையப்படுத்தி எடுக்கிறது தான் முக்கியமாக வந்துட்டு எடுத்துக்குவாங்க அந்த கதையோட மையக்கருவா. ஸோ நிறைய டைம் வந்துட்டு இந்த மாதிரி உண்மையான கதைகளை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடும் அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் சூர்யாவோட அடுத்த திரைப்படம் 46வது திரைப்படம் வெங்கி அட்லூரியோட இயக்கத்துல தான் நடிக்க போறாரு அந்த ஒரு திரைப்படத்துல. ஸோ அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் வந்து வெளியாகி இருக்கு. உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு ரூமர் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட ஃபர்ஸ்ட் மாஸ்ட் ப்ரொடியூசர் வந்துட்டு மாருதி 800 அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தின ஒரு கதையை தான் வந்துட்டு மையப்படுத்தி எடுக்க போறாங்களாம். படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் வெங்கி அட்லூரியோட இயக்கத்துல சூர்யா நடிக்க போற திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எல்லா திரைப்படங்களும் நம்ம தமிழ் ஆடியன்ஸை கவரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி எல்லா திரைப்படங்களும் தெலுங்கு ஆடியன்ஸை கவரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டு மாநிலத்தையும் கவர்ந்த திரைப்படங்களும் இருக்கு, கவராத திரைப்படங்களும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது தனுஷோட ரீசெண்ட் டைம்ல வெளியான திரைப்படம் குபேரா திரைப்படம். இந்த ஒரு திரைப்படம் தமிழ்ல வசூல் பண்ணதை விட தெலுங்குல வந்துட்டு நல்ல ஹிட் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தமிழகத்துல பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 18 கோடி ரூபாயை தான் வசூல் பண்ணிருக்கு. ஆனா தெலுங்கு மாநிலத்துல மட்டுமே 50 கோடி ரூபாயை வசூல் பண்ணிருக்கு. ஸோ தமிழ் ரசிகர்களை விட தெலுங்கு ரசிகர்களை வந்து நல்லாவே படம் கவர்ந்திருக்குன்னு தான் சொல்றாங்க. தமிழ் ஆடியன்ஸ் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. குபேரா படம் பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.